Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு தமிழ் அரையாண்டு தேர்வுக்கான மாடல் கொஸ்டின் பேப்பர், இது லாஸ்ட் இயர் நடந்த கொஸ்டின் பேப்பர். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பகுதி ஒன்று, அது வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ எப்போயுமே நான் வந்து ஒன் மார்க் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? ஸோ சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக ஒன் மார்க்ஸ் இருக்குது. எல்லா இயலில் இருக்கிற ஒன் மார்க்ஸை நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கோடிட்ட இடத்தை நிரப்புக, அதுலேயும் ஒரு ஃபைவ் மார்க் நமக்கு வந்து ஒன் மார்க்கில் வருது. So ten plus five fifteen marks இது வரைக்கும் ஒன் மார்க்கில் வந்திருக்கு. அடுத்து பொறுத்துக ஒரு ஃபைவ் மார்க்ஸு. ஸோ டோட்டலாக இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்க ஒன் மார்க்ஸ்க்கான மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் மார்க்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ எல்லா இயலில் இருக்க ஒன் மார்க்ஸை நீங்கள் நல்லா தரோவாக படிச்சுக்கோங்க. ஹண்ட்ரட் மார்க்ஸில் வந்து நமக்கு டுவெண்ட்டி மார்க்ஸ் வந்து ஒன் மார்க்கில் கவர் ஆகிடுது, சரிங்களா? ஸோ டுவெண்ட்டி மார்க்ஸ்க்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஸ்டின் ஆன்சர்ஸ் வரும். நம்ம ஒன் மார்க்ஸ் முடித்த உடனே பகுதி இரண்டில் குறுகிய விடையலி, எவையேனும் நான்கனுக்கு மட்டும் விடையலி இருக்கு இல்லையா? ஸோ டூ மார்க் கொஸ்டின்ஸ், அது டூ மார்க் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஃபைவ் கொஸ்டின்ஸ் கொடுத்துட்டு ஏதாவது ஃபோர் எனி ஃபோர்ன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அடுத்து எவையேனும் நான்கனுக்கு மட்டும் விடையலி, இதுவும் வந்து டூ மார்க் கொஸ்டின்ஸ். ஸோ இதில் eight eight two mark questions விட்டுருங்க. அதாவது ஃபைனலாக கொஸ்டின் ஆன்சர்ஸ் படிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் மார்க்ஸ் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. அதுக்கடுத்து மனப்பாட பாடல், நெக்ஸ்ட்டு மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடல இருக்கிற ஒன் மார்க்ஸு, நெக்ஸ்ட்டு கடிதம் கட்டுரைன்னு இருக்கு இல்லைங்களா, அதை பார்த்துக்கோங்க. ஃபைனலாக குருவினா சிறுவினா நெடுவினான்னு படிச்சிங்கன்னா உங்களோட மார்க்ஸ் ஸ்கோர் ஈஸியாக இருக்கும். எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஒன் மார்க்ஸ் எத்தனை பார்த்துருக்கோம்? Twenty marks. So அதில் வந்து டுவெண்ட்டி அவுட் ஆஃப் டுவெண்ட்டி வாங்குற அளவுக்கு நம்ம படிச்சது பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எவையேனும் இரண்டனுக்கு மட்டும் விடையலி இருக்கு இல்லையா, இது வந்து இலக்கண கொஸ்டின் ஆன்சர்ஸ். இலக்கண கொஸ்டின் ஆன்சர்ஸ் கூட ஃபோர் மார்க்ஸ் வருது. ஸோ கண்டிப்பாக வந்து எல்லா இலக்கணத்துலேயும் அஞ்சு இயல்னா ஆறு இயல்னா ஆறு இலக்கண பகுதி இருக்கும். இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இலக்கணத்துலேயும் வந்து ஒரு மூணு கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். ஸோ ரொம்ப ஈஸியாக படிச்சிடலாம். Twenty plus four twenty four marks. அடுத்தது சிறுவினா. சிறுவினாவில் வந்து இன்டர்னல் சாய்ஸ் கொடுத்துருக்காங்க இதில், சரிங்களா? Thirty four thirty five thirty சிக்ஸ்ன்ற மாதிரி ஃபோர் மார்க் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு சிந்தனை வினா. சிந்தனை வினாவும் வந்து எவையேனும் இரண்டுக்கு மட்டும் விடையலி மூன்று கொடுத்துட்டு இது ஃபைவ் மார்க்கில் கேட்டிருக்காங்க. அடுத்தது பகுதி நான்கு அடிபிறழாமல் எழுதுக, மனப்பாட பாடல் எத்தனை மார்க்கு? சிக்ஸ் மார்க் வந்திருக்கு. ஸோ டுவெண்ட்டி ப்ளஸ் ஃபோர் வந்து இலக்கண பகுதி twenty four marks, twenty four plus six thirty marks இது வரைக்கும் வந்திருக்கு நமக்கு. நெக்ஸ்ட்டு மொழி பயிற்சி, எவையேனும் நான்கனுக்கு மட்டும் விடையலி. இதெல்லாம் எதில் இருக்கு, எதுல இருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடல இருந்து கேட்டிருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி தேர்ட்டி மார்க்ஸ் இது வரைக்கும் வந்திருக்கு. தேர்ட்டி ப்ளஸ் எயிட் மார்க்ஸ் என்னது? Thirty eight marks. இது எல்லாமே வந்து நம்ம ஒன் மார்க்ஸ் தான் வந்து அந்த புக் பேக்கில் இருக்கும் இல்லைங்களா, ஒரு ஒரு இயல்லையும் வந்து பின்னாடி மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடுன்னு இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நீங்கள் படிச்சீங்கன்னா எல்லாமே ஒன் மார்க்ஸ் மாதிரி தான் இருக்கும், ரொம்ப ஈஸியாக படிச்சிடலாம். ஸோ இது வரைக்கும் தேர்ட்டி எயிட் மார்க்ஸ் நமக்கு ஈஸியாக வந்துடுச்சு. அடுத்தது பகுதி ஆறில் வந்து விரிவான விடையலி. விரிவான விடையலியில் பார்த்தீங்கன்னா eight mark questions. So first one பார்த்தீங்கன்னா அந்த நெடுவினா கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்தது கண்டிப்பாக ஒரு விரிவானம் கேட்பாங்க. ஸோ விரிவானம் கதையை நீங்கள் சொந்த நடையில் எழுது. அப்போது அதுக்கு ஒரு நீங்கள் எட்டு மார்க்குக்கு நான் ஆறு மதிப்பெண் வாங்குற மாதிரி தான் என்னால் எழுத முடியும் அப்படின்னா கூட தேர்ட்டி எயிட்னா ஃபார்ட்டி ஃபோர் மார்க்ஸ் நமக்கு வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது விண்ணப்பம் பாருங்கள், ஃபிஃப்டியில் விண்ணப்பமும் இல்லைன்னா வந்து கட்டுரை, அதுக்கு ஒரு எட்டு மார்க். ஸோ நியர்லி நமக்கு ஃபார்ட்டி ஃபார்ட்டி எயிட் மார்க்ஸ், அதாவது ஃபிஃப்டி மார்க்ஸ்க்கு வந்து இது வரைக்கும் நம்ம படிச்சிட்டோம். ரிமைனிங் ஃபிஃப்டி மார்க்ஸ் ஃபுல்லாகவே சிறுவினா, நெடுவினா, குருவினா இருக்கு இல்லையா, சிந்தனை வினா, இதெல்லாம் படிச்சிங்கன்னா ரிமைனிங் ஃபிஃப்டி மார்க்ஸ் கவர் ஆகிடும். சரிங்களா? ஸோ ஸ்லோ லேர்னர்ஸ்லாம் இது வரைக்கும் நீங்கள் இந்த ஃபிஃப்டி மார்க்ஸ் படிச்சிங்கனாலே ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். அதுக்கு அடுத்தது ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதெல்லாம் ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அடுத்து ரிமைனிங் சிறுவினா, குருவினா, நெடுவினா பாருங்கள். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா எயிட் மார்க்ஸு இன்டர்னல் சாய்ஸில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது செகண்ட் ஃபார்ட்டி நைனில் பார்த்தீங்கன்னா விரிவானத்தை கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டி அந்த கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா விண்ணப்பமும் நெக்ஸ்ட்டு கட்டுரையும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குமோ அதை வந்து சூஸ் பண்ணி எழுதிக்கோங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் பிழை இல்லாமல் எழுதி பழகுங்க. ஸோ ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருக்கான்ற மாதிரி செக் பண்ணிக்கோங்க. அதில் மார்க் லூஸ் பண்ணக்கூடாது. ஒன் மார்க்ஸ் எல்லாம் தரோவாக இருங்க. மனப்பாட பாடெல்லாம் திரும்ப திரும்ப எழுதி பாருங்கள். அதில் நம்ம மார்க்கே மிஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு எல்லாமே வந்து one mark one words answers மாதிரி தான். ஸோ அதெல்லாம் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணலாம். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.